ஐயோ, போன் அடிச்சிட்டு இருக்குதே. ஹலோ, என்ன மாமா?
குட்டி, என்னப்பா பண்ற? போன் ரொம்ப அடிச்சுட்டு இருக்கு, போன் எடுக்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல மாமா, அந்த மாடியில துணி எடுக்க போயிருந்தேன். சொல்லுங்க.
நம்ம பையனோட பிறந்தநாளுக்காண்டி என் கூட வேலை பார்க்க எல்லாருமே வர்றாங்கப்பா.
ம், சரிங்க.
அதனால சாப்பாடு கேசரி எல்லாம் கொஞ்சம் அதிகமா செஞ்சு வச்சிரு, சரியா?
ஆ சரிங்க மாமா.
மறந்துடாதப்பா.
ஆ சரிங்க சரிங்க.
ஆமா சரிப்பா, நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு கிளம்பிடுவேன்.
ஆ சரிங்க. அப்புறம் மாமா,
என்னப்பா?
ஊர்ல இருந்து அம்மாவும் அண்ணனும் வர்றேனாங்க.
அவங்க எதுக்கு இங்க வர்றாங்க? சரி, அவரும் நம்ம வீட்டு மாப்பிள்ளையாச்சு, இது கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே சட்டன் அவ்வளவு பேச்சு பேசுறாரு.
ஏங்க, அவங்க ஒண்ணும் வேணும்னு அப்படி பேசல இல்லைங்க. நீங்க ரெண்டு பேரும் மாமா மச்சான்னு ஏதோ விளையாட்டு பாக்குல பேசுனீங்க. அது கடைசியில இவ்வளவு பெரிய வாய் தகராறுல போய் முடிஞ்சு போச்சு. இப்பவும் எவ்வளவு நாளாச்சு, இன்னமும் அதையே சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படிங்க? இப்படி ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுல வந்து போய் இருந்தா தானாங்க உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற மனஸ்தாபம் குறையும்.
அதுக்காக அன்னைக்கு எங்க அண்ணன் பேசுற பேச மறந்து முடியுமா நானு? ஏன் உங்க வீட்டுல ஏதாவது நல்லது கெட்ட நடந்தா என்னை கேட்டா செய்யறாங்க, இல்ல என்னத்த கூப்பிடுறாங்களா? சரி, அவரே நம்ம வீட்டு மாப்பிள்ளையாச்சு நினைச்சு ஒரு நாலு வார்த்தை மூஞ்சி கொடுத்து பேசுறாங்களா? உங்க வீட்டுல அப்புறம் அங்கிட்டு இங்கிட்டுமா மூஞ்சிய காட்டிக்கிறாங்க. அப்புறம் என்ன, சும்மா நீ ஏதாவது சொல்லிட்டே இருக்காத.
ஓ, இதுக்கு தாங்க எந்த ஒரு விசேஷம் வந்தாலும் என் மனசுல சந்தோஷம் பதிலா பயந்தாங்க வருது. எந்த நேரத்துல என்ன சண்டை வருமோன்னு நினைச்சு நினைச்சு எனக்கு நிம்மதி இல்லாம போயிருது.
அதானே, எங்கடா என்ன ஆரம்பிக்க நினைச்சேன், இந்த ஆரம்பிச்சிட்டீல. இங்க பாரு, உங்க வீட்டால வந்தாங்கடா நமக்குள்ள தேவையில்லாம பிரச்சனை வளரும். அவ்வளவுதான் சொல்லி பாத்துக்க, அதுக்கு மேல வாய்ஸ் தான்.
மா.
என்னம்மா, அங்கதாம்மா கிளம்பிட்டு இருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவோம்.
ம் சரிம்மா. அம்மா, அண்ணனை ஒரு வார்த்தை அவர்கிட்ட போன் பண்ணி பேச சொல்லுமா.
என்னது பேச சொல்லவா? ஓ, நாங்க வரலாமா என்னன்னு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு அவர் வாங்கன்னு சொன்னா நாங்க வரணும் இல்ல?
மா, இப்படி பேசுனா எப்படிம்மா? யாராச்சும் ஒருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்து தானம்மா போகணும். அம்மா, அவர் உங்க வீட்டு மாப்பிள்ளை, நீங்க அண்ணன்கிட்ட சொல்லி கொஞ்சம் போன் பண்ணி பேசுங்கம்மா.
ஏய் நிறுத்துடி, உன் கழுத்துல மூணு முடிச்சு விழுந்த உடனே உனக்கு நாங்க முக்கியம் இல்ல.
அம்மா, அப்படி இல்லம்மா.
கல்யாணம் ஆகி அங்க போன உடனேயே நீயும் அவங்கள மாதிரியே மாறிட்டேல. சீ, போன வையி முதல்ல.
மா மா, இரண்டு உறவுகளும் வேணும்னு நினைச்சு நம்ம பேசுனத புரிஞ்சுக்காம இப்படி சொல்லிட்டாங்களே.